அத்தியாயம் நூற்று முப்பத்தைந்து பதினாறு இறுதியாளர்கள் பகுதி ஒன்று. லாங் ஹாப்சன் தன்னோட பக்கத்துல ஒரு வளையல் மாதிரியான பொருள் நிக்கறத பார்த்தான். திடீர்னு ஒரு மின்னல் ஒளி மின்ன சில உபகரணங்கள் அங்க தோன்றின. அந்த வளையல் அவனுக்கு முன்னாடி இருந்த மரவாத மோதிரம் மாதிரி ஒரு சேமிப்பு பொருள். இது மாதிரியான பொருள்கள் அரிது. ஆனா ஹான் கியான் புனித நைட் தலைவர் இத வைச்சிருக்கிறது ஆச்சரியம் இல்ல. உபகரணங்கள் ஒரு பொருளை இழந்த பிறகுதான் அதோட மதிப்பு நல்லா புரியும். லாங் ஹாப்சன் முன்னாடி தன்னோட எல்லா உபகரணங்களையும் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கான். இப்போ இந்த உபகரணங்களை பார்த்ததும் அவன் கண்கள் மின்னின. உடனே அவன் அந்த பொருட்களை ஆர்வமா பார்த்தான். அங்க ஒரு முழு உடல் கவசம், ஒரு வாள், ஒரு கேடயம் இருந்தது. இந்த மூணு பொருட்களும் வெள்ளி நிறத்துல லேசான புனித ஒளி வீசற மாதிரி இருந்தது. இவை அவன் முன்னாடி உபயோகிச்ச கவசம் மற்றும் ஒளி வாளோட ஒரே மாதிரி தரம் உள்ளவை மாதிரி தோணிச்சு. ஆனா ஒரு சின்ன மேம்பாடு இருக்கலாம். இருந்தாலும் லாங் ஹாப்சனுக்கு இது பெரிய மகிழ்ச்சி. தன்னோட கேடயமும் ஒளி வாளும் இழந்த பிறகு அவன் மந்திர உபகரணங்களோட விலைய பத்தி விசாரிச்சிருக்கான். ஒவ்வொரு பொருளும் ஆயிரம் தங்க காசுகளுக்கு மேல. இப்போ ஒரு முழு செட் கிடைச்சது அவனுக்கு பெரிய ஆறுதல். ஏ ஹுவா அவனோட ஆசிரியர் புன்னகையோட சொன்னார், இந்த செட் பொருட்கள் புனித ஆவி செட். இதுல புனித ஆவி கவசம், புனித ஆவி கேடயம், புனித ஆவி வாள் இருக்கு. தனித்தனியா இவை மந்திர தரத்துல இருக்கு. ஆனா ஒன்னு சேர்ந்தா இவை ஒரு புனித ஆவி வளையத்தை உருவாக்கும். இத நீ உன்னோட நண்பர்கள் மேல உபயோகிக்கலாம். இருபது மீட்டர் வட்டத்துல இந்த ஒளி வளையம் வேலை செய்யும். இது ஒரு கூடுதல் கவசம் மாதிரி உடலை பாதுகாக்கும். இந்த ஒளி வளையத்தை தொடர்ந்து வைச்சிருக்க ஒவ்வொரு மூச்சுக்கும் ஐந்து அலகு ஆன்மீக சக்தி செலவாகும். இந்த காவல் நைட் உபகரணங்கள் உன்னோட டீமுக்கு ரொம்ப உதவும். ஒன்னு சேர்ந்தா இந்த செட் ஆன்மீக தர உபகரணங்களுக்கு சமமாகுது. உன்னோட ஆசிரியர் கொடுத்த தெய்வீக மணிக்கட்டு வளையத்தை விட இது கொஞ்சம் சிறப்பு. அடேங்கப்பா, இவ்ளோ சிறப்பா! லாங் ஹாப்சன் உற்சாகமா கீழ குனிஞ்சு புனித ஆவி வாளையும் கேடயத்தையும் தன்னோட மரவாத மோதிரத்துல சேமிச்சான். உடனே புனித ஆவி கவசத்தை அணிஞ்சான். ஏ ஹுவா மெல்ல புன்னகைச்சார். இந்த பையனோட இயல்பான மனசு அவருக்கு பிடிச்சிருந்தது. புனித நைட் தலைவர் கொடுத்த உபகரணங்கள் வெறும் மந்திர தரம்னு கூட இவன் முகத்துல ஒரு சின்ன அதிருப்தி இல்ல. அவன் கண்ணுல இருந்த உற்சாகம் உண்மையானது. ஆசிரியரே, நீங்க பெரிய ஆசிரியரை பார்த்தா நான் நன்றி சொல்றேன்னு சொல்லுங்க. இந்த உபகரணங்களோட நம்ம நைட் கோவிலுக்கு நிச்சயம் பெருமை சேர்ப்பேன் நு லாங் ஹாப்சன் சொன்னான். லாங் ஹாப்சன் இப்போ இன்னும் அழகா தெரிஞ்சான். இந்த வெள்ளி கவசம் அவனுக்கு மேலும் வீரமா இருக்கிற மாதிரி காட்டிச்சு. இந்த புனித ஆவி கவசம் பெரிய எடை இல்லாதது, முன்னாடி இருந்த கவசத்தை விட கொஞ்சம் தரமானது.
இதுல ஒரு தலைக்கவசமும் இருந்தது, முகத்தையும் பாதுகாக்கற மாதிரி. இதனால இதோட பாதுகாப்பு திறன் இன்னும் அதிகம். ஏ ஹுவா அவன் தோள்ல தட்டி, நல்லா பண்ணு லாங் ஹாஃப்சென். இப்போ உன்னோட அக்கா லீ ஜின்னோட கூட்டணி மைதானத்துக்கு போ. இன்னைக்கு தொடங்கறது ஒரு நாக் அவுட் போட்டி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு. ஆசிரியரா உனக்கு வெற்றி கிடைக்க வாழ்த்தறேன். சீக்கிரம், எளிமையா, முதல் மூணு இடங்களுக்கு போராடு. நிச்சயம் செய்யறேன் நு லாங் ஹாஃப்சென் மார்புல கைய வச்சு ஒரு சரியான நைட் வணக்கம் செஞ்சான். அவன் பேச்சு முடிஞ்சதும் ஆசிரியரும் சீடனும் சிரிச்சாங்க. அவனோட படுக்கை பக்கத்துல have you அந்த மூணு தலை பாம்பு மிருகம் மெதுவா எழுந்து உடலை உதறி படுக்கையை கிரீச் நு ஒலிக்க வச்சது. உன்ன மறக்கல have you நு லாங் ஹாஃப்சென் மென்மையா சிரிச்சான். புது கவசம் கிடைச்ச உற்சாகத்துல லாங் ஹாஃப்சென் காலை உணவு சாப்பிடும்போதும் கவசத்தை அணிஞ்சிருந்தான். வயிறு நிறைஞ்ச பிறகு ஏ ஹுவாவோட மேற்பார்வையில லீ ஜின்னோட கூட்டணி மைதானத்துக்கு கிளம்பினான். அவனோட காவல் நைட் ஹான் யுவுக்கு போட்டிய பார்க்க அனுமதி இல்ல, அதனால அவன ஹோட்டல்ல விட்டு பயிற்சி செய்ய சொல்லிட்டு வந்தான். அக்கா, கையேர் இப்போ எப்படி இருக்கா? அவளுக்கு என் மேல கோபம் இல்லையே? நு லாங் ஹாஃப்சென் லீ ஜின்ன கேட்டான். லீ ஜின் சிரிச்சு, பாரு எப்படி பயந்து போய் கேக்கற. இன்னும் உனக்கும் அவளுக்கும் உறவு உறுதியாகல, ஆனா இவ்ளோ பதட்டமா இருக்க. நிச்சயம் நீ ஒரு பிளேபாய் ஆக போற. லாங் ஹாஃப்சென் முகம் சிவந்து, அக்கா, நாங்க வெறும் நண்பர்கள் தான் நு வேகமா விளக்கினான். லீ ஜின் சிரிச்சு, சரி சரி, நண்பர்கள் தான். அவ எப்படி இருக்கான்னு நீயே அவள கேளு. லாங் ஹாஃப்சென் திடீர்னு கவலைப்பட்டு லீ ஜின்னோட கைய பிடிச்சு, அக்கா மன்னிச்சுக்கோ, நான் போய் சொன்னேன். சீக்கிரம் சொல்லு, இப்பவே. லீ ஜின் அவனை பார்த்து, ஹா, நீ என் பொறியில மாட்டிக்கிட்ட. சரி சரி, இன்னைக்கு நீ கையேற பார்க்க முடியும்னு அக்கா உறுதியாக சொல்றேன். லாங் ஹாஃப்சன் எவ்வளவு கேட்டாலும் லீ ஜின் கையேற எப்போ பார்ப்பான்னு சரியா சொல்லல. சீக்கிரமே அக்காவும் தம்பியும் கூட்டணி மைதானத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. முதல் பதினாறு இறுதி போட்டிகள் நைட் மைதானத்துல நடந்தது. முதல் பதினாறு இடங்களுக்கு வந்தவங்களுக்கு போட்டிய பார்க்க அனுமதி இருந்தது. நுழைவு வாயிலுக்கு வந்ததும் இரண்டு பழக்கமான முகங்கள் தெரிஞ்சாங்க. அதே நேரத்துல அருகுல இருந்து இரண்டு ஆண்கள் வந்து நுழைவு வாயில்ல தங்கள் நம்பர் பிளேட்ட காட்டினாங்க. அவங்க யாங் வென்ஜாவோ மற்றும் ஹுவாங் யி. இவங்க ரெண்டு பேரும் நீண்ட நாள் நண்பர்கள் மாதிரி தெரிஞ்சாங்க. யாங், ஹுவாங், வணக்கம் நு லாங் ஹாஃப்சன் சொன்னான். அவங்க எதிரிகள் என்றாலும் பழக்கமானவங்க, அதனால முதல்ல வணக்கம் சொன்னான். யாங் வென்ஜாவோ லாங் ஹாஃப்சனை பார்த்தவுடனே முகம் மாறிச்சு. நான் நல்லா இல்ல, குலுக்கல் பிடிக்கும்போது உன்னோட பெயர் வராம இருக்கணும்னு வேண்டிக்கறேன் நு பயந்த மாதிரி சொல்லிட்டு உள்ள ஓடிட்டான்.
லாங் ஹாப்சன் திகைச்சு போய் நின்னான். என்ன இது? அன்னைக்கு என்ன தோற்கடிச்சவன் இவனா? இப்போ என்னோட போராட பயப்படறானா? யாங் வெஞ்சாவோ உண்மையிலேயே அவனுக்கு பயப்படல. ஒரு ஒருவருக்கு ஒருவர் சண்டையில அவன் கையறை கண்டும் பயப்படல. ஆனா கையேர் அசாசின்களின் மகாராணி நேருக்கு நேர் சண்டை செய்யாமல் இருக்கிறதுதான் அவளோட பலம். அவன் அந்த பயங்கரமான பெண்ணை நினைக்க விரும்பல. முக்கியமா அன்னைக்கு அவனோட தாத்தா கூட இத பத்தி பேசாம இருந்தது அவளோட பின்னணி எவ்வளவு பயமுறுத்தறதா இருக்கும்னு காட்டிச்சு. ஹுவாங் யி லாங் ஹாப்சனை பார்த்து புன்னகைச்சு, வாங்க லாங் நு சந்தோஷமா வணக்கம் சொன்னான். ஹுவாங், அன்னைக்கு உங்க போட்டிய பார்க்க முடியல, எனக்கு வேற வேலை இருந்தது. உனக்கும் வாங் யுவான்யுவானுக்கும் இடையில யார் ஜெயிச்சாங்க? நு லாங் ஹாப்சன் ஆர்வமா கேட்டான். ஹுவாங் யி பெருமையா, எனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது. வாங் யுவான்யு பயங்கர பலசாலி. நேருக்கு நேர் சண்டையில என்னால அவள தாக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் தந்திரம் பயன்படுத்தினேன். என்னோட பூத கூட்டாளியோட சேர்ந்து பூமி அலைகள் மந்திரத்தை உபயோகிச்சேன். அவள் தன்னோட மாபெரும் ஆவி கேடயத்தை ஆரம்பத்துலயே பயன்படுத்தி அதிக ஆன்மீக சக்திய செலவு பண்ணிட்டா. நான் முழு போட்டியிலையும் பூமி அலைகள் உபயோகிச்சு ஓடி ஓடி தப்பிச்சேன். கடைசியில அவளோட ஆன்மீக சக்தி தீர்ந்து நான் தப்பிச்சு ஜெயிச்சேன். உனக்கு நன்றி லாங். அவள் ஆரம்பத்துல அந்த கேடயத்தை உபயோகிக்காம இருந்திருந்தா யாரு ஜெயிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு சொன்னான். இத கேட்டு லாங் ஹாப்சனுக்கு புரிஞ்சு போச்சு. ஹுவாங் யி வாங் யுவான்யுவோட மனச புரிஞ்சு தந்திரமா ஆடி ஜெயிச்சிருக்கான். ஆனா வாங் யுவான்யு மாதிரி ஒரு பலசாலி பெண் முதல் பதினாறு இடங்களுக்கு வர முடியாம போனது கொஞ்சம் அநியாயம்னு தோணிச்சு. ஹோம், உண்மையிலேயே வெட்கமில்லாம நு ஒரு கோபமான குரல் பின்னாடி இருந்து கேட்டது. திரும்பி பார்த்தா அது வாங் யுவான்யு. அவள் பக்கத்துல சென் இங்கர் இருந்தா. சென் இங்கர் முகம் சரியில்லாம வேகமா முன்னாடி வந்து லாங் ஹாப்சனை பார்த்து, என்னை தாழ்வா நினைக்கறியா? கடைசி போட்டிக்கு கூட வரல ன்னு கைய மடக்கி கேட்டா. லாங் ஹாப்சன் பதறி, அப்படி இல்ல இங்கர், அன்னைக்கு எனக்கு வேற வேலை இருந்தது, மன்னிப்பு கேக்கறேன் னு சொன்னான். சென் இங்கர் நாக்க தொடர்ந்து பேசறதுக்கு முன்னாடி வாங் யுவான்யு ஹுவாங் யீய பார்த்து கோபமா முறைச்சு அவள கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டு மைதானத்துக்குள்ள போனா. இந்த முதல் சுற்று போட்டிகளால இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இடையில நல்ல நட்பு உருவாச்சு போல. ஹுவாங் யி வாங் யுவான்யுவோட மாபெரும் ஆவி கேடயத்தை பார்த்து கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்தான். டீமான் வேட்டை குழு குலுக்கல் பிடிக்கும்போது அவளோட ஒரே குழுவுல வராம இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாதுகாப்பு செய்ய முடியாத ஒரு கேடய வீராங்கனை, அதுவும் இவ்வளவு கோபக்காரி, பயமா இருக்கு ன்னு தலைய ஆட்டினான்.
லீ ஜின் லாங் ஹாப்சனோட தோள தட்டி, வா, உள்ள போகலாம். நேரம் ஆகுது நு சொன்னா. ஹேய், எனக்காக காத்திரு நு ஒரு குரல் அவசரமா கத்திச்சு. திரும்பி பார்த்தா அது லின் ஜின், அந்த விசித்திரமான மந்திரவாதி, ஒரு தாக்குதல் மந்திரம் கூட தெரியாதவன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்ல அண்ணனும் அக்காவும் முதல் பதினாறு இடங்களுக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்கள். நூ லின் ஜின் புன்னகையோட ஓடி வந்தான். லீ ஜின் அவனை பார்த்து, வாழ்த்து எதுக்கு? உன்னோட வாழ்த்த வாங்க மாட்டோம் நூ சலிச்சு சொன்னா. லின் ஜின் தடுமாறி, என்ன ஆச்சு லீ ஜின் அக்கா? நான் ஒன்னும் பண்ணலையே நூ சிரிச்சான். லீ ஜின் கோபமா, ஒன்னும் பண்ணலையா? ஒரு தாக்குதல் மந்திரம் கூட தெரியாதவன் என் தம்பிய ஏமாத்தி முதல் மூணு இடங்களுக்கு வந்தா உன்ன தன்னோட டீமுக்கு எடுத்துக்கறேன்னு ஒரு வாக்கு வாங்கின. ஒரு டீமுக்கு ஒரு பலமான மந்திரவாதி எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியாதா ன்னு கத்தினா. அத கேட்டு பக்கத்துல இருந்த ஹுவாங் யி அதிர்ச்சியா, என்னது? உனக்கு ஒரு தாக்குதல் மந்திரமும் தெரியாதா? நூலின் ஜின்னோட கைய பிடிச்சு கேட்டான். அவன் முகம் லீ ஜினை விட மோசமா இருந்தது. லின் ஜின் அவன் கைய தட்டி, தாக்குதல் மந்திரம் தெரியலைனா என்ன? இந்த அண்ணன் கிட்ட மருந்திருக்குன்னு சொன்னான். அவனோட மந்திர கட்டுப்பாடு திறமையால மற்றும் ஹுவாங் யீக்கு மருந்து கொடுத்து லஞ்சம் வாங்கி அவன் மந்திரவாதி முதல் சுற்றுல முதல் இடத்த பிடிச்சிருந்தான். லாங் ஹாவ்சென் லீ ஜின்னோட கைய பிடிச்சு, அக்கா, அப்படி சொல்லாத. லின் ஜின் எனக்கு மருந்து கொடுத்தது ரொம்ப உதவியா இருந்துச்சு. அவனுக்கு நான் நன்றி சொல்லணும். லின் ஜின், கவலைப்படாத, நான் முதல் மூணு இடங்களுக்கு வந்தா உன்னோட வாக்க நிச்சயம் நிறைவேத்துவேன்னு சொன்னான். அப்போ கையேர் என்ன ஆவா? நூ லீ ஜின் உடனே கேட்டா. லாங் ஹாப்சென் திடீர்னு உறைஞ்சு போனான். ஆமாம், கையேர். அவளும் முதல் பதினாறு இடங்களுக்கு வந்திருக்கா. அவன் முகம் வெளிரி போச்சு. நான் முதல் மூணு இடங்களுக்கு வந்தா லின் ஜின்ன தேர்ந்தெடுக்கணும். அப்போ கையேர் என்ன ஆவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே அவளுக்கு வாழ்நாள் முழுக்க பாதுகாப்பு கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்தேன். லின் ஜின் லாங் ஹாப்சனோட மனவேதனைய பார்த்து மெல்ல புன்னகைச்சான். ஒரு வார்த்தையும் பேசாம அவன் தோள தட்டி உள்ள போயிட்டான். அந்த பார்வையற்ற ஆனா வீரமான பெண்ணை நினைச்சு அவனுக்கு வேற ஒன்னும் சொல்ல தோணல.